நான் போகலைன்னா அது நிகழாதுல்ல, நான் போனதுனால தான் நிகழுது. அப்போ காரணம் யாரு? அவர் தம்பியோட அந்த காணொலியை பார்க்கும்போது அவருக்கு அதில் அவர் பேசுனதில் அவருக்கு இதயத்துக்குள்ள காயமோ வலியோ இல்லை. இருந்தால் அந்த மொழியில் அது வெளிப்பட்டிருக்கும். அது இல்லை. அவங்க போய் பார்க்கறதுல அதில் கருத்து இல்லை, எனக்கு அது இல்லை. அதாவது அவர் தம்பியோட அந்த காணொலியை பார்க்கும்போது அவருக்கு அதில் அவர் பேசுனதில் அவருக்கு இதயத்துக்குள்ள காயமோ வலியோ இல்லை. இருந்தால் அந்த மொழியில் அது வெளிப்பட்டிருக்கும். அது இல்லை. அதை கேட்கும்போது கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் நான் பேசி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி என் மீது பேரன்பு வைத்து நீண்ட காலமாக நேசித்த என் அன்பு சொந்தங்கள், நான் இந்த மாதிரி பரப்புரை பயணத்தில் வரும்போது என்னை பார்க்க வந்து நீண்ட நேரம் கால்கெடுத்து எனக்காக நின்றீங்க. உங்களுக்கு நான் என்ன நன்றி கடன் எப்படி செலுத்த போறேன்னு தெரியல. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை நம்ம உருவாக்குவோம். இது இந்த மாதிரி ஒரு கொடும் துயர நிகழ்வு நிகழ்ந்துருச்சு. பச்சிளம் குழந்தைகள் இறந்ததெல்லாம் எனக்கு மிகுந்த மன வலியை தருது. அதில் இவ்வளோ பேர் உயிர் உயிரிழந்திருக்காங்க. அதுக்கு நானும் காரணமாயிட்டேன். இப்போ இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தம்பி Vijay அந்த இடத்துக்கு பரப்புரைக்கு போனதுனால தான் இது நிகழுது. நான் போகலைன்னா அது நிகழாதுல்ல, நான் போனதுனால தான் நிகழுது. அப்போ காரணம் யாரு? மற்ற இடத்துலலாம் நடக்கலை, இங்கே ஏன் நடந்துச்சுன்னு சொல்றது இல்லை. அப்போ அந்த இடத்துல நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல ஏன் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா? இங்கிருந்து பறந்து போற அந்த வெளிநாட்டுக்கு போற அந்த குஜராத்ல இருந்து பறந்து போற விமானம் மட்டும் ஏன் வெடிச்சதுன்னு கேட்பீங்களா? சொல்லுங்க, அப்படி கேட்பீங்களா? எல்லாரும் போற பேருந்து விபத்துக்குள்ளால இந்த பேருந்து மட்டும் ஏன் விபத்துக்குள்ளாச்சுன்னு கேட்பீங்களா? அப்படி கேட்கறதே தப்பு. ஆள் புகுந்தாங்க, கத்தியால குத்துனாங்கன்னா மருத்துவமனையில போய் பார்த்தேன், ஒருத்தர் கூட கத்தியால கீறின காயத்துல வந்து படுத்திருக்கலையே. காலில் கையில காயம், கழுத்துல காயம் எல்லாம் மிதிச்சு அவங்களே சொல்றாங்க, மயங்கிட்டோம், கீழே விழுந்தோம்னா மிதிச்சுட்டாங்க. சில பேர் நாங்க போறோம்னா இல்ல தலைவர் வந்துருவார் நில்லுங்க நில்லுங்கன்னு எங்களை நிறுத்திட்டாங்க. அதுல நெரிசல்ல சிக்கிட்டோம், மயக்கம் வந்துருச்சு இதான் சொல்றாங்க. ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடல, நீர் அருந்தல. தம்பிக்கிட்டே கேட்கிறாரு தண்ணியை தூக்கி போடுங்க அப்படின்னு. ஒருத்தர் தேவைக்கு போடுறாரு. அப்ப சுத்தி இருக்க எல்லாருக்கும் தாகம் தானே. பேசும்போது அந்த வலியை அவர் கடத்தி கடத்திருக்கணும், ரொம்ப உருக்கமாக கடத்திருக்கணும். அது செய்யலை. இப்போ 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 நம்ம பேசுகிறோம், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு இருந்தால் என் மேலே எடுங்க. என்னை நம்பி வந்தவர்களை, என் உடன் இருக்கிறவர்களை நீங்கள் கைது செய்ய வேண்டாம், அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். இதுக்கு நான் தான் பொறுப்பு, என் மேல நடவடிக்கை எடுங்க. இப்படிதான் பேசியிருக்கணும். நீங்க ஏதாவது பழி வாங்கணும்னு நினைச்சா நீங்க என்னன்னா, இது எப்படி திரைப்பட கதாநாயக வசனமா இருக்குது இப்படின்னா, அங்க கதாநாயகி குடும்பத்தை எல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு என்னை பிடிச்சி வச்சுட்டு கேட்கும்போது தொடர்தா இருந்தா என்னைய தொடு, அவங்களையெல்லாம் விடு அப்படின்னு வசனம் பேசுவோம்ல, அப்படி இருக்கு பார்க்கும்போது. அது வந்து நல்ல அணுகுமுறை இல்லை. கேட்கும்போது அது எப்படி வரும்? அந்த சிஎம் சார் அப்படிங்கிறதே அது சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு கூப்பிடுற மாதிரி இருக்குது. ஒரு அந்த அவர் மேலே நம்ம உங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போட்டோம். ஆனால் உட்கார்ந்து இருக்கிற அந்த நாற்காலி இந்த நிலத்துல பெரும்பெரும் தலைவன் உட்கார்ந்தது. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தாத்தன், குமாரசாமி ராஜா, மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவன் காமராஜ், பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தலைவர்கள் இருந்த ஒரு ஒரு இடம் அது. அது அது பார்த்து பேசணும். சிஎம் சார் சிஎம் சார் அப்படிலாம் பேசக்கூடாது. அது தன்மையான பதிவா இல்லை, பதிவா இல்லை. அது பார்க்கும்போது அந்த அந்த இறப்பை விட வலியா இருக்குது நமக்கு. இந்த இதுக்கு அதுக்கு பின்னாடி நடக்கிற நிகழ்வுகள் இருக்குல்ல, அதை விட வேதனையை தருது. அதுதான் கஷ்ட ச சங்கடங்களா இருக்குது. ரொம்ப இது எப்படி இது இதை எப்படி கொண்டுகிட்டு போறது இந்த சமூகத்தை? இதுக்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்காங்க. ஐயா விஜயகாந்த் தொடங்கியிருக்கிறாரு, அண்ணன் சரத்குமார் தொடங்கியிருக்காங்க, அண்ணன் கார்த்திக் அவர்கள், இப்போ அண்ணன் கமலஹாசன், இவங்கெல்லாம். ஆனால் இப்படி இல்லை, இப்படி இல்லை, இப்படி இவ்வளோ காலம் இவ்வளோ நேரம் காத்திருந்து இப்படி இருந்தாங்க, பசி பட்டினியாக இருந்தாங்க, மயங்கி, இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடரலை. அதனால இனி வரும் காலங்களில் இந்த முறையை மாற்றணும். இந்த தெரு தெருவா போய் வாக்கு கேட்கறது, ஊர் ஊரா போய் கூட்டம் போடுறது, எல்லா நாடுகளையும் பார்க்குறீங்க நீங்கள். வளர்ந்து விட்ட நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்க நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், இல்லை America, ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் யாராவது இப்படி போடுறாங்களா கூட்டம்னு பாருங்க. ஒரு ஒரு இடத்த கொடுப்பாங்க, அந்த உட்கார்ந்து இவர் இப்போ America னா பைடன் பேசுவார், Trump பேசுவார், ஹிலாரி கிளின்டன் பேசுவாங்க, Trump பேசுவாங்க, அப்படிதான் பேசுவார். இவர் பேசுறது ஏற்புடையதுன்னா ஓட்டு போடுவாங்க, இவர் பேசுறது ஒரு அரங்கத்துக்குள்ள இருப்பாங்க. மற்றபடி இன்னைக்கு உள்ளங்கையில எல்லார்ட்டையும் ஊடகம் இருக்கு. எல்லாரும் நீங்க இவ்வளவு ஊடகம் இருக்கீங்க, Seeman என்ன பேசுறாரு, ஐயா ஸ்டாலின் என்ன பேசுறாரு, ஐயா எடப்பாடி என்ன பேசுறாரு, தம்பி Vijay என்ன பேசுறாருன்னு கொண்டு போக போறீங்க. யாரு பேசுறது ஏற்புடையதோ அவங்களுக்கு வாக்கு செலுத்த போறாங்க. எவ்வளவு எளிமையா போயிருது பாருங்க. அதை விட்டு விட்டு போய் ஒரு முப்பது நாள் இன்னி பாருங்க, மார்ச்ல இருந்து ஏப்ரல் ரெண்டு மாசம் வெயில்ல போய் கத்தி மக்களுக்கும் தொல்லை, நமக்கும் தொல்லை, பெரிய பொருள் செலவு. ஒரு வளர்ந்து கொண்டிருக்கிற ஏழ்மையில சிக்கி இருக்கிற வறுமையில இருக்கிற ஒரு நாட்டின் அணுகுமுறையா இது இல்லை. இந்த முறையவே முதல்ல தகர்க்கணும், மாத்தணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க இல்லைன்னா ஒரு ஒரு தலைவருக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு நாள் கொடுத்துருங்க. இந்த இன்னைக்கு வந்து உங்க நேரம், நீங்க அரை மணி நேரம் பேசலாம், எல்லா தொலைக்காட்சியும் வந்து எடுப்பாங்க. தேர்தல் ஆணையமே சொல்லிட்டா நான் என்ன வந்து நாட்டுக்கு நான் நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா என்ன செய்வேன், நான் பேசிட்டு போறேன், அப்புறம் நீங்க வந்து பேசிட்டு போங்க, இப்ப நீங்க வந்து பேசிட்டு போங்க. கேட்கிற மக்களுக்கு எது சரியா இருக்கோ வாக்கு செலுத்திட்டு போகட்டும். இந்த இந்த மாதிரி சிக்கல்கள் வராதில்ல. அந்த இடத்துல கூடுற மக்கள் இல்லை, எத்தனை பேருக்கு அங்க சுத்தி வாழ்றவங்களுக்கு போக்குவரத்து நெரிசல், அதை எவ்வளவு பேருக்கு அந்த குடி அக்கம் பக்கத்தில் குடியிருக்கிற வீட்டுக்காரங்களுக்கு எவ்வளவு நெரிசல், எவ்வளவு இடையூறு, அதெல்லாம் பார்க்கணும். இனி வரும் காலங்களில் பார்க்கணும், ரொம்ப கவனமாக கையாளணும்.